பெத்துக்குட்டி, பெத்து பித்து, பெத்து பித்து. இது என்ன வாழா பெத்து வாழா? ஏ, கீழே உட்கார முடியாதா? இந்த பெட்டெக்ஸ் கீழே உட்காராதா? கீழே உட்காராதா? ஓ, என்னடா நீ பெரிய ரவுடியாடா? என்ன நீ அவ்வளோ பெரிய ரவுடியா? மிரட்டுற? மிரட்டுற என் பட்டு தங்கண்டி நீ. ஐயோ பாரு கோவத்தை பாரு. ஐயோ ஏன் கோவம்னு கேட்குறேன். மருந்து ஊற்றி விட்டங்காட்டி கோவமா உனக்கு? மருந்து ஊற்றங்காட்டி தானே நல்லா ஆயிடுச்சு. என் செல்லம், என் பட்டு பட்டு தங்கம். மருந்து கசப்பாக இருந்துச்சாடி. மருந்து பயங்கர கசப்பாட்டு இருக்குது. என் மேலே கணக்கு கொடுக்குற கோவத்தில் இருக்கிறேன். ஏண்டி பட்டு இங்க பாருங்க. ஓ, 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 ஓ. கோவத்தில் இருக்கியா? கச்ச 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 கச்ச. தங்கண்டி, என் தங்கண்டி நீ. கோவப்பட்டா கூட நீ அழகு தாண்டி. அழகிடி நீ, அழகண்டி அழகே. கோவக்காரனா நீ? இங்கே போய் முறைச்சு காட்டு, முறைச்சு காட்டு தம்பி. க்ளீன் பண்ணிவிட்டு நைட் டியூட்டி கிளம்புறது க்ளீன் ஆகுறியா? ஏ தம்பி, பெத்தாள் பயலே, ஏ டூமு பயலே, ஏ டூமாங்கோழி, milo குட்டி, ரோஸு குட்டி. ஏ கீழே உட்கார்றது, கீழே உட்கார முடியாதா? எப்படி மேலே தான் உட்கார வந்து அப்படி உட்காரு. கீழே உட்காருனதுக்கு ஜாவகாசம் படுத்துட்டியே நீ. என்ன சொல்லி நான் கீழே உட்கார்றது? மேலே படுத்துக்கிறேன் பாரு அப்படின்ட்டு. ஏண்டி பட்டு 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 தங்கம், நீ பட்டு தங்கமாடி. இப்படி செஞ்சால் மட்டும் இப்படி சொகுசாயிருவியான். இங்கே பாருங்க, அப்படியே படுத்துக்க. இங்கே பாருங்க, மசாஜ் பண்ணுறாராம், படுத்துக்கிறாராம். இவ்வளோ நேரம் இப்படி கோபக்காரனாட்டு இருந்தியா பாருங்க. மசாஜ் பண்ணோன்னே சுகமாக இங்கே பாருங்க, சுகமாக இருக்கான். அப்படி படுத்துருச்சு பாருங்க காலை. ஏய் சொகுசு, இதாண்டா உன்னை சொகுசுன்னு கூப்பிட்றேன். சொகுசு இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் இவ்வளோ கோவமாக அப்படி இப்படின்னு சீனை போட்டிருந்து வா ஆடு பாருங்க. சொகுசு தான் நீ. ஆனால் பாருங்க, திடீர்னு மசாஜ் கை வச்ச உடனே போதும் அப்படியே பெட்டை போட்டுருச்சு பார்த்தீங்களா, நல்லா சொகுசா. இப்போ கை எடுப்போம் தங்கம், போதுமா? பாருங்க, போதுமா மசாஜு? இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமாடி என் பட்டுக்குட்டிக்கு மசாஜு? மசாஜ் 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 தான் போல தின்னைக்கும். ஐயோ குட்டி நாயி, குட்டி நாய் வாழ ஆடுதுடி. குட்டி நாய்க்கு, குட்டி நாய்டி நீ தங்க பிள்ளை ஏசாமி.